வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு ரிஷபராசி நண்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலனை சிறப்பு பதிவாக இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி காலம் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இந்த குரு பெயர்ச்சிங்கிறது ரிஷபராசிக்கு இருக்கும். ரிஷபராசிக்கு இது வரைக்கும் பன்னெண்டாம் வீட்டில் இருந்த குரு பகவான் இனி உங்களோட ராசியிலேயே சஞ்சரிக்க போகிறாரு. இந்த சஞ்சாரம் அப்படிங்கிற போது குருவினுடைய பார்வை ராசிக்கு ஐந்தாம் வீடு மற்றும் ஏழாம் வீடு, அதோட ஒன்பதாம் வீட்டில் இருக்குங்க. இந்த கிரக நிலையில் ரிஷபராசிக்கு என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய பதிவில் நாம் பார்க்கலாம். ரிஷபராசிக்கு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பெரிய அளவில் காணக்கூடிய காலம் இந்த காலம் இருக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஆண்டாகவும், உங்களுக்கு என்னென்ன வெற்றிகள் வேணுமோ அத்தனை வெற்றிகளையும் பெறக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும். அதே போல் குடும்ப உறவு, காதல் உறவுகள்னு சொல்லிட்டு சூப்பராக நீங்கள் அமைச்சிக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி அமைச்சிக்கலாம். உங்களுடைய சிந்தனை திறன் மற்றும் படைப்பாற்றலுடைய திறன் அதிகமாக இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாக நீங்கள் வேலை செய்வீங்க. அதே போல் நிறைய டூர் போகக்கூடிய வாய்ப்பு, புனித யாத்திரை போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் முதலீடுகள் செய்யும்போது மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே போல் உங்கள் கூட்டு தொழில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா அதன் மூலமாக லாபம் அதிகரிக்கும். அதுலேயுமே புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக பல வழிகள் வந்து வருமானம் வரக்கூடியதாகவும், வாழ்க்கை துணையுடைய உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு பெரிய சப்போர்ட் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும், அதே போல் உங்களுடைய தொழில் கூட்டாளிகள் மூலம் உங்களுக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கும். உங்கள் பிஸ்னஸை நீங்கள் கவனிக்கலாம் கூட அவர் சூப்பராக பார்த்து உங்களுக்கு நிறையா லாபத்தை உங்களுக்கு கொடுப்பார். வெளிநாட்டு பயணம் தொழில் ரீதியாகவோ படிப்பு ரீதியாகவோ ஆன்மீக ரீதியாகவோ நீங்கள் செல்கிற மாதிரி இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த குருபெயர்ச்சி இருக்குங்க. அதே போல் தைரியம், தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்படுவீங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் தொழிலாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், உங்கள் ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே உற்சாகமாக செயல்படக்கூடிய வாய்ப்பாகவும் புதிய புதிய வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்பாகவும் இந்த ஆண்டு இருக்குங்க. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் உற்சாகமாகவும் கிடைத்த வாய்ப்புகளை சூப்பராக யூஸ் பண்ணி ஒரு நேர்மையுடன் நீங்கள் அதில் ஜெயிக்க போகிறீங்க அப்படின்னா எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய உத்தியோகம் எப்படி இருக்குன்னா, உத்தியோகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலை நல்லா விரிவுபடுத்துவீங்க. நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் அதன் மூலமாக நிறைய லாபத்தை காணக்கூடிய ஆண்டாக இருக்கும். உங்களுடைய டார்கெட் எதுவாக இருந்தாலுமே அதை வந்து அச்சீவ் பண்ணிடுவீங்க. வேலை மாற்றம் இருக்கும். வேலை மாற்றம் இருந்தாலும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வோடு அந்த வேலை மாற்றம் இருக்கும். நீங்கள் வெளிநாட்டில் போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு உங்கள் கம்பெனி உங்களுக்கு கொடுக்கலாம். அல்லது வந்து வெளிநாட்டு தொடர்புனால அங்கேருந்து உங்களுக்கு ஆர்டர்ஸ் வரலாம். வெளிநாடு சம்மந்தமான தொழிலை வந்து நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த உத்தியோகங்கிறது இந்த குருபெயர்ச்சியில் பிரகாசமாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. குடும்ப உறவுகள் எப்படி இருக்குன்னா, உங்களுடைய அன்பை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சிக்கு இருக்கும். கடந்த காலத்தில் எது எதுக்கெல்லாம் நீங்கள் ஏங்கி இருந்தீங்களோ அதெல்லாம் வந்துட்டு நிறைவேறும். உங்களுடைய பெற்றோருடைய ஆதரவு உங்களுக்கு அதிக அளவில் கிடைக்கும். திருமணத்துக்காக காத்திருந்தீங்கன்னா திருமணம் கிடைக்கும். குழந்தைக்காக காத்திருந்தீங்கன்னா குழந்தை பேர் கிடைக்கும். என்ன பிரச்சனையாக இருந்தாலுமே அதை நீங்கள் சமாளித்து உங்களுடைய குடும்ப உறவுகளை வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு இப்போ நடந்தக்கூடிய குரு பெயர்ச்சியில் குரு பகவான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அதிகமாக நீங்கள் ஆன்மீக நடவடிக்கைகள், அதாவது குலதெய்வம் கோயில் கட்டுறது, குலதெய்வம் கோயிலில் புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கிறது, குலதெய்வம் கோயிலில் ஒரு அன்னதானம் செய்கிறது, குலதெய்வம் கோயிலில் பொறுப்புகளை ஏற்றுக்கிட்டு அதை திறம்பட நடத்துறதுன்னு சொல்லி எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீங்கள் இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நீங்கள் கடினமான சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது, மன நிறைவாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு பயங்கரமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க, சப்போர்ட்டாக இருப்பாங்க. எல்லா நேரத்துலையும் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. புதுமண தம்பதிகளாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திருமணத்துக்கு அப்பாற்பட்ட உறவுகளை, அதாவது ரகசிய உறவுகளை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணைக்கு எந்த அளவுக்கு நேர்மையாகிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க உங்களுக்கு ஹெல்ப்பாக இருப்பாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நேர்மையாகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய திருமண வாழ்க்கையில் அன்பும் பாசமும் அமைதியும் அதிகமாக இருக்குங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சிறப்பான பொருளாதாரம் இருக்கும். உங்களுக்கு என்ன தேவைகள் வேணுமோ அந்த தேவைகளை நிறைவேற்றி கொள்ளும் அளவுக்கு உங்களிடம் பணம், பொருள், வசதி வசதி வாய்ப்புகள் இருக்கும். புதிய முதலீடுகள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். பழைய கடன்கள் தீரக்கூடிய ஆண்டாக இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தவும் வேறு ஒரு தொழிலை புதிதாக ஆரம்பிக்கவும் உங்களுக்கு நிறைய பொருள் உதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பொருளாதாரத்திலிருந்து வந்த பிரச்சனைகளுக்கு, சிக்கல்களுக்கு இந்த ஆண்டு பெரிய விடை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நிலையான வருமானத்தை இந்த ஆண்டு நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். இந்த ஆண்டில் தொழில் சார்ந்து, குடும்பம் சார்ந்து சின்ன சின்ன மன அழுத்தங்களை நீங்கள் சந்திக்க வேண்டி வரலாம். வேலை வியாபாரம்ன்ட்டு நீங்கள் பிஸியாக இருந்துட்டால் குடும்பத்துக்கு கண்டுக்காமல் இருக்காதீங்க. வாழ்க்கை துணை உறுப்பினருடைய சில சிக்கல்களை ஏற்படுத்துது. மாணவர்களுக்கு கல்வியில் சிறப்பாக இருக்கும். நீங்கள் என்ன படைப்பாற்றல் இருந்தாலும் சரி, புதுமையான சிந்தனையாக இருந்தாலும் சரி, அனைவருடைய கவனத்தையும் ஈர்க்கும் அளவுக்கு நீங்கள் படிப்பீங்க. ஆராய்ச்சி துறையில் இருக்கிற மாணவர்கள் சின்ன சின்ன சவால்களை சந்தித்தாலும் அதில் கடின முயற்சியின் மூலமாக பெரிய வெற்றியை நீங்கள் பெறுவீங்க. மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஆண்டு அந்த ஆண்டு இருக்கும். பல்கலைக்கழக பட்டம் பெற்ற மாணவர்களுக்கு வெளிநாடு வேலைவாய்ப்பு, வெளிநாடு படிப்புங்கிறது இந்த கனவுகள் நனவாகும். வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்கள் தங்கள் இலக் இலக்குகளை அடைவதற்காக நல்ல வாய்ப்புகளை பெறக்கூடிய ஆண்டாக இருக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். அதை சீராக வச்சுக்கணும் அப்படின்னா யோகா, தியானம், உடற்பயிற்சி, இந்த மாதிரி எக்ஸசைஸ் இதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கணும். உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக இருக்கணும். சரிவிகித உணவு எடுத்துக்கங்க. அதிக அளவில் வந்து சர்க்கரை சாப்பிடாதீங்க. ரத்த அழுத்தம் இருந்தால் அதை கட்டுப்பாட்டில் வச்சுக்கோங்க. உடலை வந்து என்றைக்கு புத்துணர்ச்சியாக வைக்கிறதுக்கு நீங்கள் இந்த உடற்பயிற்சி மற்றும் யோகாவெல்லாம் செய்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நிறைய பழங்கள் சாப்பிடணும், நிறைய தண்ணி குடிக்கணும். இந்த வருஷம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுறதுங்கிறது சரியாக இருக்கும். உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். வியாழக்கிழமை விரதம் இருந்து ஒவ்வொரு மாதமும் அனாதை குழந்தைகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குங்க. பரிகாரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாள் வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானம், உடை தானம் கொடுத்துட்டு வரணும். இதை வந்து வாழ்வியல் பரிகாரமாக வச்சுக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் மேன்மையை கொடுக்கும். நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் வந்து உங்களுடைய இன்னும் தெளிவான வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.